வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அஷ்ட வசுக்கள் அப்படின்னா யார், அவங்களுக்கு வசிஷ்டரால் என்ன சாபம் எதனால கிடைச்சிது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போது அஷ்ட வசுக்கள் அப்படின்னா மொத்தம் அஷ்டன்னா எட்டு, வசுக்கள் அப்படின்னா வசுன்னா ஓப்பன் ஸ்பேஸ், இடம், அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ யார் அந்த வ அஷ்ட வசுக்கள் அப்படின்னா அவங்க இந்த பிரபஞ்சத்தோட இயற்கை அம்சங்களை குறிப்பவர்கள், ஒரு தெய்வீக பிறவி. அந்த எட்டு பேர் யாரு அப்படின்னா தரா, துருவா, அனலா, அனிலா, அகா, சோமா, பிரத்யுஷா, பிரபாசா. இதுதான் அந்த எட்டு பேர். அப்படின்னா என்ன அப்படின்னா, தரானா பூமியை குறிக்கிறது, துருவா அப்படின்னா நட்சத்திரத்தை குறிக்கிறது, அனலா அப்படின்னா நெருப்பு, அனிலா அப்படின்னா காற்று, அகான்னா வானம், சோமா அப்படின்னா நிலவு, பிரத்யுஷா அப்படின்னா விடியல், பிரபாசான்னா ஒளி. ஸோ இதுதான் அந்த இயற்கையோட அம்சங்கள். பிரபஞ்சத்தில் இருக்கிற இயற்கையை குறிக்கக்கூடிய எட்டு ஸ்பேஸை இந்த எட்டு பேர், இவங்க தான் அஷ்ட வசுக்கள். இவங்க தெய்வீக பிறவிகள், அதனால தேவலோகத்தில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு அவங்க அவங்களோட மனைவிகளை கூட்டிகிட்டு எட்டு பேர் ப்ளஸ் அவங்களோட ஒய்ஃபு எல்லாரும் அப்படியே பூலோகத்துக்கு வரலாம் அப்படின்னு வந்தாங்க. வர வழியில் ஒரு மலைப்பகுதி, அது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கவும் என்ன நினச்சாங்க அப்படின்னா, பக்கத்தில் காட்டுப்பகுதி, அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்ததுனால நம்ம இங்கே வந்து இறங்கி பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு நினச்சாங்க. அந்த மலைச்சாரல், வனப்பகுதி, நந்தவனம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும் பொழுது ஒரு வசு சொன்னால், இங்கே தான் வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமம் இருக்குது அப்படின்னு. அப்படி அதை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அங்கே நந்தினி, வசிஷ்டர் வளர்த்துக்கிட்டு இருந்த பசுவோட பேர் நந்தினி. அந்த நந்தினியை பார்த்தான். பார்த்த உடனே என்ன பண்ணனா, மற்ற ஏழு வசுக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவிகள் இருக்காங்க இல்லையா, எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே வாங்க, வசிஷ்டரோட நந்தினியை நான் காமிக்கிறேன், அது வந்து காமதேனு மாதிரி என்ன கேட்டாலும் கொடுக்கும், அதனால நீங்கள் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு இதுதான் நந்தினி அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஆனால் நமக்கு அது தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி தேவர்கள், மனிதர்களுக்கு தான் அது கேட்குறதெல்லாம் கொடுக்கும், எல்லாம் பண்ணும், நம்ம எல்லாமே நமக்கே அந்த பவர் இருக்கும்போது நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அதோட பெருமையெல்லாம் மட்டும் சொல்லிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு வசுவோட மனைவி என்ன பண்ணினாங்கன்னா, எனக்கு அந்த பசு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை, நமக்கு தான் எல்லாம் இருக்கே, நமக்கும் அந்த பசுவை வச்சு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, அதனால அது நமக்கு தேவையில்லை, நீ பாரு அழகாக இருக்குது, அது கேட்குறதெல்லாம் கொடுக்குது, அது இன்னும் முக்கியமாக அது வசிஷ்டரோடது, நம்ம போய் அதை வாங்க முடியாது, இல்லை எடுக்க முடியாத, அவர் சாபம் கொடுத்துருவாரு அப்படின்னெல்லாம் சொல்கிறோம். ஆனால் கேட்கல. கேட்காம நான் கேட்டால் நீ எனக்கு ஒரு இது கூடவா செய்ய மாட்டே அப்படின்னு அந்த வசுவோட மனைவி அவ வசு கிட்ட கோச்சுக்கிறாங்க. நான் எனக்காக கேட்கல, பூமியில் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, எனக்கு எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணியிருக்கா தெரியுமா, நான் என்ன சொன்னாலும் கேட்பா, எனக்கு அவள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் அவளுக்கு இது வரைக்கும் எதுவுமே கிஃப்ட் பண்ணதில்லை, நான் இந்த நந்தினியை அவளுக்கு கிஃப்டாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் கேட்குறேன் உன்னால் செய்ய முடியுமா முடியாதா, ஒரு பொண்டாட்டிக்கு இது கூட உன்னால் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசுவோட மனைவி கோச்சுக்கிறாங்க. அச்சச்சோ இவங்க கோச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா இந்த வசு ப்ளஸ் மற்ற ஏழு பேர் மொத்தம் எட்டு பேரும் சேர்ந்து சரி கேட்டுட்டாங்களே, அவங்க மனசு கஷ்டப்பட்டுட்டு நம்ம இதுக்கு மேலே ட்ராவல் பண்ண முடியாதே அப்படின்னு சரின்னு சொல்லி எட்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு வரத்துக்குள்ள நந்தினியையும் அதோட கண்ணுக்குட்டியும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுறாங்க. வசிஷ்டர் வராரு, அவரோட நித்திய கர்மா அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு, அவரோட பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக பார்க்கும் பொழுது அங்கே நந்தினியை காணும். எங்கடா இங்கே தானே இருந்தது காணுமே அப்படின்னோடனே, அவர் முனிவர் தானே, தவ வலிமை இருக்கும்ல, தவ வலிமையில் பார்க்குறாரு, எட்டு பேர் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் அஷ்டவசுக்கள் தூக்கிட்டு போயிட்டாங்கன்றது தெரிஞ்சிச்சு. சும்மா இருப்பாரா, கோவம் வந்துச்சு. நீங்கள் எட்டு பேரும் பூமியில் போய் மானுடர்களாக பிறக்கணும் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. இவர் இங்கே சாபம் கொடுத்தோடனே அங்கே போயிட்டு இருந்த எட்டு பேருக்கும் அந்த சாபம் ரீச் ஆயிடுச்சு. முனிவர் சபிச்சிட்டாரு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், உடனே வேகமாக ஓடி வராங்க. முனிவரே நீங்கள் எங்களை சாபம் கொடுத்துட்டீங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், இவங்க கேட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாம் எவ்வளவோ சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. இந்தப்பா கொடுத்தா கொடுத்தது தான், எனக்கு சாபம் கொடுக்க தான் முடியும், அதை ரிட்டர்ன்லாம் வாபஸ் வாங்கலாம் முடியாது, உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் போய் பூமியில் பிறந்து இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரே ஒரு சொல்யூஷன் நான் சொல்லலாம், நீங்கள் ஏழு பேரும் தப்புக்கு துணை மட்டும் போனதுனால பிறந்த உடனே செத்து போய் மேலே போயிடுங்க. ஆனால் யார் என் பசுவை திருடுனானோ அது யாருன்னா பிரபாசன். ஓகே, அப்போ அந்த பிரபாசன் மட்டும் என்ன பண்ணணும்னா அதிக நாள் பூமியில் மனித பிறவியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோதான் சாபம், இதுக்கு மேலே என்னை திருப்பி கோவப்படுத்தாதீங்க, நான் வேற ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு மறுபடியும் அவர் கண்ணை மூடி தியானத்துக்கு போயிட்டார். தெரிஞ்சிருச்சு, வேற வழி இல்லை, நமக்கு சாபம் கிடைச்சிருச்சு, நம்ம அதை அனுபவிச்சு தான் ஆகணும், தப்பிக்க முடியாது, ஏன்னா முனிவர் கோபமாக இருக்காரு அப்படின்றதுனால உடனே இவங்க என்ன பண்ணினாங்கன்னா கங்காதேவி கிட்ட போனாங்க. கங்காதேவி கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சாபம் கிடைச்சிருச்சு, வசிஷ்டரோட பசுவை எடுத்துட்டோம், அதனால இப்படி ஒரு மனிதராக பிறக்கணும்னு சொல்லிட்டாரு, அதனால சாபத்துலேயும் நாங்கள் ஒரு புண்ணியம் செய்யணும்னு நினைக்கிறோம், உங்கள் வயிற்றுல குழந்தையா பிறக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு எட்டு பேரும் கேட்டாங்க. கேட்டதுனால கங்காதேவி சரின்னு ஒத்துக்கிட்டு அந்த சாப விமோச்சனம், இந்த அஷ்ட வசுக்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கிறதுக்காக தான் சாந்தனுவை அவங்க செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணினது. ஏழு குழந்தைங்கள், அவரோட சாபம் என்ன, பிறந்த உடனே செத்து போயிடலாம் அப்படித்தானே சொல்லியிருந்தாரு. அதனால தான் ஏழு குழந்தைங்களையும் பிறந்த உடனே நதி பிரவாகத்தில் போட்டுட்டு அதை அடிச்சுட்டு போன உடனே அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா சாப விமோசனம் ஆயிட்டாங்க அப்படின்றதுனால கங்கை வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுட்டு வந்தாங்க. இப்படிதான் ஏழு பேருக்கும் விமோச்சனம் கிடைச்சிது. இந்த எட்டாவது குழந்தை இருக்கு இல்லையா, அந்த எட்டாவது குழந்தை அதுதான் பிரபாஸ். அது என்ன சொல்லிட்டாரு, நீ மனிதனா பிறந்து பூமியில அதிக நாள் வாழணும்னு சொல்லிட்டாரு இல்லையா, அதனால அதை கொல்லாம அப்பதான் சாந்தனுக்கு தன்னோட ஞானம் வந்துச்சு, அச்சச்சோ நீ கொல்லக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தாரு. இந்த அம்மா கையில எடுத்துட்டு போய் வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் ஒரு நாளைக்கு இந்த சாந்தனு அதே கங்கை நதி கரையில் வாக்கிங் போறார். வாக்கிங் போகும்பொழுது ஒரு பையன், ஒரு இளைஞன், அவன் என்ன பண்ணுறான், அம்பு வச்சு கங்கை நதியோட பிரவாகத்தை, நதி ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த நீர் ஓட்டத்தை தடுத்து நிறுத்திட்டு அதுக்கான அம்பு விட்டு அவன் பயிற்சி பண்ணுறான். சாந்தனுக்கு பயங்கர ஆச்சரியம், அப்படியே வியந்து போய் பார்க்குறாரு. கங்கையோட பிரவாகத்தை நிறுத்துகிற அளவுக்கு திறமை வாய்ந்த ஒரு வீரனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிரமிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கங்காதேவி மறுபடியும் சாந்தனு முன்னாடி வர்றாங்க. வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் கங்காதேவி, எனக்கும் உனக்கும் பிறந்த பையன் தான் இந்த பையன், எட்டாவதா ஒரு பையன் பிறந்தான், நான் வச்சு வளர்த்தேன்ல, அவன் தான் இவன். இவன் பேரு தேவவிரதன். ஓகே, இவன் சும்மாலாம் கிடையாது, போர் புரியுறதுல வில்வித்தையில இவன் பரசுராமனுக்கு ஈக்குவல், இந்த சாஸ்திரம்லாம் தெரிஞ்சுக்கிறதுல சுக்கராச்சாரியாருக்கு ஈக்குவல். அவருக்கு என்ன தெரியுமோ அவ்வளவு இவனுக்கு தெரியும். வசிஷ்டர்கிட்ட இவன் வேதம்லாம் படித்து வளர்ந்துருக்கான். போர் செய்வதற்கான எல்லா திறமையும் அவனுக்கு இருக்குது. அவன் ஃபுல்லி குவாலிஃபைட், எல்லா திறமையோட வேதத்தோட அரச நீதிகளோட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தாச்சு. இப்போ இவனை நான் உன்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்தா இது உன் பையன். நான் ஏற்கனவே சொன்னேன், எப்போ தேவையோ அப்போ நான் அவனை வளர்த்து உன்கிட்ட கிஃப்டாக கொடுப்பேன்னு இதோ கொடுக்குறேன். இதுதான் உன்னோட பையன் தேவவிரதன் அப்படின்னு சொல்லி சாந்தனு கிட்ட அந்த பையனை ஒப்படைச்சிட்டு பையனையும் பிளஸ் பண்ணிட்டு கங்காதேவி மறைஞ்சு போனாங்க. இதுதான் அஷ்டவசுக்களும் அவங்களுக்கு கிடைச்ச சாபமும் அதுக்கான நிவர்த்தியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.